வணக்கம் தமிழ் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் நம்ம டைட்டில் வின்னர் கில்மிஷா Zee தமிழின் சரிகமப்பாவில் அதிரடியாக கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றார். இந்த விடயங்களை தெரிந்து கொள்வதற்கு முன் நீங்கள் இப்போதான் நம்ம சேனலுக்கு முதன் முதலாக வாரீங்களேண்டா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போதான் நாங்கள் போடுகின்ற வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். சரி வாங்கோ, நாங்கள் வீடியோக்குள் போகலாம். இந்த வார இறுதியில் Zee Tamil பாடல் போட்டி நிகழ்ச்சியில் சரிகமப சங்கமம் என்ற டைட்டிலோடு கடந்த சீசனில் பாடிய போட்டியாளர்கள் இந்த சீசனில் பாடிக்கொண்டிருக்கும் போட்டியாளர்களோடு இணைந்து பாடப்போகிறார்கள். இந்த சங்கமத்தில் நம்ம கில்மிஷாவும் Zee Tamil சரிகமப்பாவின் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து தற்போது போட்டியாளராய் மாறிய கார்த்திக்கும் இணைந்து பாடுகிறார். இவர்கள் என்ன பாடலை தெரிவு செய்து பாடப்போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு எல்லோருக்கும் இருக்கிறது. கார்த்திக்கின் எண்ணமெல்லாம் மக்களை மகிழ்ச்சிப்படுத்துவது மட்டும்தான் என்று பல தடவை மேடையில் சொல்லியிருக்கிறார். அதனால் தான் என்னவோ மக்கள் நாயகி கில்மிஷாவுடன் இணைந்து இளைய தளபதி விஜய் நடித்த துள்ளாத மனமும் துள்ளும் திரைப்படத்திலிருந்து தொடு தொடு எனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற நேரம் என்ற கரிகரன் சித்ரா பாடிய அட்டகாசமான பாடலை தெரிவு செய்து பாடி பெரிய வரவேற்பை பெற்றுள்ளார்கள். இதனுடைய முழு பாடலும் வெளிவராத நிலையில் தற்போது புரோமோ மட்டும் வெளியாகி இணையத்தில் சக்கை போடுகிறது. இந்த இடத்தில் முக்கியமான விடயம் ஒன்றை மக்களுக்காக சொல்லியே ஆக வேண்டும். அசிஸ்டன்ட் டைரக்டர் கார்த்திக் பாடகராக அறிமுகமானதே நம்ம கில்மிஷாவால் தான். எப்படி தெரியுமா? இந்த சீசனுக்காக யாழ்ப்பாணத்தில் இருந்து போட்டியாளர்களை தெரிவு செய்வதற்காக யாழ்மண்ணுக்கு வந்தபோது கில்மிஷாவுடன் சேர்ந்து இவர் பாடி ஃபேஸ்புக்கில் வெளியிட்ட வீடியோ வைரலாகி அது நடுவரான விபி அவர்களின் பார்வைக்கு செல்ல விபி கார்த்திக்கை அழைத்து பாட வைக்கிறார். பின்பு கார்த்திக் போட்டியாளராய் தெரிவாகி தற்போது வரை சிறப்பாக பாடி வருகிறார். தற்போது இந்த சங்கமம் நிகழ்ச்சியில் இரண்டு விடயத்துக்காக மக்கள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். ஒன்று, மறுபடியும் கில்மிஷாவை Zee தமிழில் பார்க்க வேண்டும். இரண்டு, கார்த்திக் கில்மிஷா ஜோடியின் முழு பாடலும் எப்படி அமையப்போகிறது, அதற்கு நடுவர்களின் கோல்டன் ஷவர் கிடைக்குமா என்பதுதான் மக்களுடைய ஆவல். காத்திருப்போம் இந்த வாரம் வரை. அன்புறவுகளை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்கள். அப்போதான் அடுத்தடுத்த வீடியோக்களை இடுகையிட எங்களுக்கு உற்சாகமாக இருக்கும். தொடர்ந்தும் உங்கள் யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.